அழகான மனைவி, அன்பான குடும்பம், மாச சம்பளத்துக்கு நல்ல வேலைன்னு எல்லாம் இருந்தும் இங்க ஒருத்தர் இன்னொரு பெண் மேல ஆசைப்பட்டிருக்காரு. நீ இல்லாம என்னால உயிர் வாழ முடியாதுன்னு சொன்னவரை நீ வாழவே வேணாம்னு ஸ்கெட்ச் போட்டு தூக்கி இருக்காங்க முன்னாள் காதலி. வழக்கமாக கோழிக்கூவும் சப்தத்தில் விழித்துக் கொள்ளும் அந்த கிராமம் அன்று போலீஸ் சைரன் ஒலியால் பதைபதைத்து எழுந்திருக்கிறது. சம்பவத்தன்று இரவு கொட்டகையில் ஆடுகளை கவனித்துக் கொண்டு உறங்குவதற்காக சென்ற இளைஞர் மர்மமான முறையில் எரிந்து கரிக்கட்டையாகி உள்ளார். சம்பவ இடத்தை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த போலீசார் அங்கிருந்து தடயங்களை சேகரித்துக் கொண்டிருக்க வெளியே இறந்தவரின் உறவினர்கள் அலறி துடித்துக் கொண்டிருந்தனர். அங்கிருந்த எல்லோருடைய மனதிலும் ஓடிக்கொண்டிருந்த ஒற்றை கேள்வி என்ன நடந்தது என்பது மட்டுமே. சிலர் மின்கசிவால் ஏற்பட்ட தீ விபத்தாக இருக்குமோ என முணுமுணுத்துக் கொண்டிருக்க, விஷயம் தெரிந்தவர்கள் கொலையாக இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என கணித்திருக்கிறார்கள். என்ன நடந்தது என்பதை கண்டறிய பர்கூர் செய்தியாளர் குருவை புலன் விசாரணையில் இறக்கியது குற்றச்சரித்திரம் நிகழ்ச்சிக்குழு. கொல்லப்பட்டவர் முப்பது வயதான கார்த்திக். கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாராஜா கடை அடுத்த பெரியதக்கேப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர். இவருக்கு திருமணமாகி மனைவியும் இரண்டு பிள்ளைகளும் உள்ளனர். தனியார் நிறுவனத்தில் டிரைவராக பணியாற்றி வந்த கார்த்திக் அவருடைய வீட்டிற்கு அருகில் உள்ள கொட்டகையில் கால்நடைகளை வளர்க்கும் தொழிலிலும் ஈடுபட்டிருக்கிறார். இந்த சூழலில்தான் சம்பவம் நடந்த சென்ற இரண்டாம் தேதி இரவில் கார்த்திக் அவருடைய மனைவியிடம் பட்டியில் அடைக்கப்பட்டுள்ள ஆடுகளுக்கு பாதுகாப்பாக அங்கிருக்கும் பெட்ரூமில் உறங்கப் போவதாக கூறிவிட்டு கொட்டகைக்கு வந்துள்ளார். ஆனால் மறுநாள் காலையில் கார்த்திக் கட்டிலில் எரிந்து சாம்பலான நிலையில் கிடந்தது அனைவரையும் அதிர வைத்திருக்கிறது. சம்பவ இடத்திலிருந்து கிடைத்த தடயங்களை வைத்து காவல்துறையினரும் நடந்தது கொலைதான் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த உண்மை வெளியே கசிந்தால் கொலையாளி உஷாராகி விடுவார் என ரகசியம் காத்திருக்கிறார்கள். சம்பவம் நடந்தபோது அப்பகுதியில் பதிவான செல்போன் டவர் லொகேஷனை கொண்டு விசாரணை வேகமெடுத்திருக்கிறது. அதில் தர்மபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த தினேஷ்குமார் என்பவர் வெகு நேரமாக அந்த பகுதியில் இருந்து பழையூரைச் சேர்ந்த புவனேஸ்வரி என்கிற பெண்ணுடன் தொலைபேசியில் உரையாடியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. தினேஷ்குமாருக்கும் கொலை செய்யப்பட்ட கார்த்திக்கிற்கும் எவ்வித கால் ரெக்கார்ட்ஸும் இல்லாத போதும் புவனேஸ்வரிக்கும் கார்த்திக்கிற்கும் தொடர்பு இருந்தது போலீஸை அதிர வைத்திருக்கிறது.
கொலையாளி ஒரு பெண் என சந்தேகித்த போலீசார் கார்த்திக்கிற்கும் புவனேஸ்வரிக்கும் என்ன தொடர்பு என டீகோட் செய்திருக்கிறார்கள். அதில் இருவரும் முன்னாள் காதலர்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆம், திருமணத்திற்கு பிறகும் கூட கார்த்திக் புவனேஸ்வரியுடன் தொடர்பிலேயே இருந்திருக்கிறார். அவ்வப்போது கால்நடைகளை கவனித்துக் கொள்வதாக பொய் சொல்லிவிட்டு கொட்டகைக்கு வரும் கார்த்திக் அங்கு புவனேஸ்வரியை தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சூழலில்தான் புவனேஸ்வரிக்கு பெங்களூருவில் மெடிக்கல் ரெப்பாக வேலை பார்க்கும் தினேஷ்குமாரின் பழக்க வழக்கம் கிடைத்திருக்கிறது. இருவரும் காதலித்திருக்கிறார்கள். செகண்ட் லைனில் வந்த தினேஷ்குமாரை மெயின் லைனிற்கு கொண்டு வந்த புவனேஸ்வரி கார்த்திக்கை பிளாக் செய்திருக்கிறார். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான கார்த்திக் தினமும் புவனேஸ்வரியை தொடர்பு கொண்டு லவ் டார்ச்சர் கொடுத்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் கார்த்திக்கை தலைமுழுக நினைத்த புவனேஸ்வரி காதலன் தினேஷ்குமாரிடம் எக்ஸ் லவர் குறித்து மனம் திறந்து பேசியுள்ளார். ஆனால் கார்த்திக்கிற்கு புவனேஸ்வரியை விட்டு பிரிவதற்கு சுத்தமாக மனமில்லை. ஒரு கட்டத்தில் முன்னாள் காதலன் தன்னுடைய அந்தரங்க புகைப்படங்களை வெளியிட்டு விடுவேன் என மிரட்டுவதாக புவனேஸ்வரி தினேஷ்குமாரிடம் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து இருவரும் கார்த்திக்கிடம் உள்ள புகைப்படங்களை அழிக்க திட்டம் போட்டிருக்கிறார்கள். சம்பவம் நடந்த அன்று புவனேஸ்வரி கார்த்திக்கை தொடர்பு கொண்டு காதல் மொழி பேசி அவரை சூடேற்றி கொட்டகைக்கு தனியாக வரவழைத்திருக்கிறார். இருவரும் வீடியோ காலில் பேசியதாக சொல்லப்படுகிறது. அன்று இரவு கார்த்திக் அசந்து தூங்கியதும் தினேஷ்குமார் ரகசியமாக வீட்டிற்குள் நுழைந்து லேப்டாப் மற்றும் செல்போனை திருடிச் சென்றுவிட வேண்டும் என்று திட்டம் போட்டிருக்கிறார்கள். ஆனால் தினேஷ்குமார் அந்த அறைக்குள் நுழைந்ததும் கார்த்திக் விழித்துக் கொண்டிருக்கிறார். பதைபதைத்து போன தினேஷ்குமார் அங்கிருந்த இரும்பு ராடால் கார்த்திக்கின் தலையில் பலமாக தாக்கியுள்ளார். ஒரே அடியில் சுருண்டு விழுந்த கார்த்திக் பேச்சு மூச்சின்றி மயங்கியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து தீ விபத்து நடந்தது போல சித்தரிக்க முயன்ற தினேஷ்குமார் அங்கிருந்த பெட்ரோலை ஊற்றி கார்த்திக்கையும் அவருடைய செல்போன் மற்றும் லேப்டாப்புகளையும் தீ வைத்து கொளுத்தி தடயங்களை அழித்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார். கொலைக்கு பயன்படுத்திய இரும்பு ராடை பழையூர் ஏரிக்கரையில் வீசிய தினேஷ்குமார் அதன் பிறகு கிருஷ்ணகிரி டூ வீலர் ஸ்டாண்டில் அவருடைய இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு பெங்களூருவிற்கு சென்று எதுவுமே நடக்காததைப் போல சகஜமாக நடமாடியது தெரிய வந்திருக்கிறது. நடந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளி தினேஷ்குமாரையும் கொலைக்கு தூண்டிய குற்றத்திற்காக அவருடைய காதலி புவனேஸ்வரியையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.